வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று பல்வேறு தலைவர்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் தற்போது தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அரசு ஊழியர்களின் மிகப்பெரிய கனவாக இருந்து வருவது பழைய ஓய்வூதிய திட்டமாகும். இதற்காக பல அரசியல் தலைவர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் தமிழக அமைச்சர் கூட இது குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக அளித்த பழைய ஓய்வூதிய திட்டத்தினை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு பண பயன்கள் கிடைக்காமல் உள்ளதாகவும், இவை நல்ல நடைமுறை இல்லை என்றும், ஓய்வு பெறும் தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாக்கும் திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டும் என்றும் பாலகிருஷ்ணன் பேட்டியளித்துள்ளார். மின்சார வாரியம் மற்றும் போக்குவரத்து துறையில் பல பேர் ஓய்வு பெற்றுள்ள நிலையில் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் நிலவி வருவதாகவும், ஏற்கனவே மத்திய அரசு மூத்த குடிமக்களுக்கு ரயில் பயணத்தில் சலுகை அளித்து வந்த நிலையில் தற்போது அதுவும் பறிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டமானது சில மாநிலங்களில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எப்போது அமல்படுத்தப்படும் என்பது குறித்த அப்டேட் அரசு எப்போது தெரிவிக்குதோ அதிகாரப்பூர்வமாக அப்போ நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.